ஆக்சிஜனை கூட காசு கொடுத்து வாங்கணுங்கிற நிலைமை நம்ம எல்லாருக்கும் வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு பின்னாடி வரக்கூடிய தலைமுறை இந்த உலகத்தில் நிம்மதியாக வாழவே முடியாது. சமீபத்தில் இந்த தோட்டத்தை வந்து சுத்தம் செஞ்சு நம்ம தயார் செஞ்சோம். கடந்த 6-7 மாதங்களாக இந்த தோட்டத்துக்குள்ள நம்ம வரவே இல்லை. நிறையா காரணங்கள் வரல. இப்போ சமீபத்தில் இதை நல்லா சுத்தம் செஞ்சு பாதி பாதியாக பிரித்து இதில் நிறையா காய்கறிகள் போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே வேலி அமைக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா இது நம்ம ஏற்கனவே நம்ம தோட்டத்தில் இருந்த பெரிய முருங்கை மரம். இந்த முருங்கை மரத்திலிருந்து நம்ம குச்சிகளை வெட்டி வேலி அமைக்கிறதுக்காக இங்கே பாருங்க, முளைப்பே வந்துருச்சு. வேலி அமைக்கிறதுக்காக இங்கே முருங்கை மரங்களை நட்டு வச்சிருக்கோம். எவ்வளோ முருங்கை மரங்கள் பாருங்கள். இப்போ இந்த வீடியோ மூலமாக நான் உங்களோட பகிர்ந்துக்கிறது என்னென்னா, சமீபத்தில் டெல்லியில் ஆக்சிஜனுக்குன்னு பாரை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. முதல்ல ஆல்கஹாலுக்கு பார் ஓப்பன் பண்ணாங்க, அப்புறம் காஃபி டீக்கு ஓப்பன் பண்ணாங்க. இப்போது ஆக்சிஜனை சுவாசிக்கிறதுக்கு பார் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் 300 ரூபாய் கொடுத்தீங்கன்னா ஒவ்வொரு பார்லையும் போய் உட்காந்து 15 நிமிடங்கள் ஆக்சிஜனை நீங்கள் சுவாசிச்சுட்டு வர முடியும். எவ்வளவு கொடுமையான ஒரு காலகட்டத்துக்குள்ளே நம்ம போய்கிட்டு இருக்கோம்னு பாருங்கள். இன்னமும் கூட இந்திய தேசத்தில் 300 ரூபாய் இல்லாமல், அதாவது மாத செலவினங்களுக்கு 300 ரூபாய் இல்லாத குடும்பங்கள் நிறைய இருக்குது. அப்படி இருக்கிறப்போ நீங்கள் 300 ரூபாய் கொடுத்து 15 நிமிடங்கள் சுவாசிச்சுட்டு வரக்கூடிய ஒரு அவல நிலைக்கு தான் நாம் போய்கிட்டு இருக்கோம். இங்கே இருக்கக்கூடிய முருங்கை மரம், ஒரே ஒரு முருங்கை மரம் உங்கள் வீட்டில் இருந்தால் போதும், உங்கள் குடும்பத்திற்கான முழு ஆக்சிஜன் சப்ளையும் இது பார்த்துக்கும். ஒரு முருங்கை மரத்தை கூடவா நம்மளால் வைக்க முடியாது? நாகரிக வளர்ச்சியில் நம்ம முன்னேறி போய்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு நாளும் மனித இனம் இயற்கையை விட்டு அகன்று வந்து கொண்டே இருக்கிறோம். இது தவிர்க்க முடியாத உண்மை. ஆக்சிஜனை கூட காசு கொடுத்து வாங்கணுங்கிற நிலைமை நம்ம எல்லாருக்கும் வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு பின்னாடி வரக்கூடிய தலைமுறை இந்த உலகத்தில் நிம்மதியாக வாழவே முடியாது. முருங்கை மரத்தை வைங்க, நீங்கள் வச்சுட்டு ஒரு வாரம் வெளியே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அது முளைச்சிருக்கும். இது கூடவா உங்களால் முடியாது? 300 ரூபாய் 15 நிமிடம் நீங்கள் சுவாசிக்கிறதுக்கு. இதை பற்றி உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.